அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது ebinezer tnpsc academy சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற நூலை குறித்து அன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா காரி அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். காலம் 5ஆம் நூற்றாண்டு. எத்தனை வெண்பாக்களால் ஆனது இந்த சிறுபஞ்சமூலம் அப்படின்னா 97 வெண்பாக்களால் ஆனது. இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்தவர். யாரு? காரியாசான். காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். சிறுபஞ்சமூலம் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 97. காலம் 5வது நூற்றாண்டு. இயற்பெயர் காரி. இந்த நூல் வந்து கடவுள் வாழ்த்தோட 97 வெண்பாக்கள் இருக்குது. இந்த நூல்ல சிறுபஞ்ச மூலத்துல கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 99 97 வெண்பாக்கள் இருக்குது. 5 எளிய வேர் மூலங்களை கொண்டதுதான் இந்த சிறுபஞ்ச மூலம். 5 எளிய வேர் மூலங்களை கொண்டது. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. கனி மேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணவர்கள், அதாவது ஒரு பள்ளி சாலை மாணவர்கள் அப்படின்றத பள்ளி பருவ மாணவர்கள், ஒன்றாக படித்தவர்கள், அந்த அந்த கோணத்துல நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கனி மேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணவர்கள். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனருடைய மாணவர் தான் இவர் அப்படின்றது சிறப்பாயிரம் சொல்லுது. மதுரை தமிழாசிரியர், சரிங்களா, அவருடைய மாணவர் அப்படின்னு சிறப்பாயிரம் சொல்லுது. ஒவ்வொரு பாடலிலும் 5 அறக்கருத்துக்கள் இருக்குது. அந்த 5 வேர் மூலங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி வேர், சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறு நெருஞ்சி அப்படின்ற 5 வேர்களை கொண்டதுதான் இந்த சிறு பஞ்ச மூலம். பஞ்சம்னா 5, அதனால சின்ன 5 மூலங்களை கொண்டது. மூலம்னா வேறாகிய மூலங்களை கொண்டது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி. பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் அடங்கிய நூல். ஏன் அப்படின்னா இவர் வந்து என்ன சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். அதனால தான் சமண அறக்கருத்துக்களை கொஞ்சமா சொல்லியிருப்பாரு, பெரும்பான்மையா பொதுவான அறக்கருத்துக்களை சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் அவர் சார்ந்த சமண சமயத்துல சொல்லப்பட்ட அறக்கருத்துக்களை கொஞ்சம் சொல்லியிருப்பாரு. தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் அந்த வணக்கம் வந்து கொடியது அப்படின்றத, இந்த பழக்கம் வந்து கொடியது அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அதாவது வெறுமனே அந்த கன்றோட தோலை காமிச்சு பசுவை வந்து பால் கறக்கக்கூடிய அந்த செயல் அது வந்து கொடியது அப்படின்றத சொல்றாங்க. பூவாது காய்க்கும் மரமுள நன்கு மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை மாறுவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணவு. இதோட அணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிறுபஞ்ச மூலத்துல எல்லாம் வரக்கூடிய அணிகள் எடுத்துக்காட்டு உவமை அணி. சொற்பொருள் மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாருவனா முளைப்ப, தாவானா கொடாது கெடாதிருத்தல், தாவானா கெடாதிருத்தல். இலக்கண குறிப்பு: அறிவார் வல்லார் வினையாளனையும் பெயர்கள், விதையாமை உரையாமை எதிர்மறை தொழில் பெயர்கள்.
ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன அப்படின்னு மூன்று விதமான வாழ்வியல் உண்மைகளை இந்த சிறுபஞ்ச மூலம் சொல்லுகிறது. ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த ஒரு பெயர். தொழிலின் அடிப்படையில் அமைந்த ஒரு பெயர். சரிங்களா? ஸோ அது வந்துட்டு இந்த பாடல்கள்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன அப்படின்ற மூன்று வாழ்வியல் உண்மைகளை நம்ம இதில் பார்க்கிறோம். ஸோ சிறுபஞ்ச மூலத்து ஆசிரியர் காரியாசான், காரி, காலம் 5ஆம் நூற்றாண்டு, 97 வெண்பா, சமண சமயத்தை சார்ந்தவர். 5 எளிய வேர் மூலங்களை கொண்டது. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கணிமேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர். ஆசிரியர் வந்துட்டு மதுரை தமிழாசிரியர் மாக்காயனுடைய மாணவர். 5 அறக்கருத்துகள் இருக்குது. வேர்கள் 5 வேர்கள் என்னென்ன? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி. பெரும்பான்மையா அந்த நூல்கள் என்ன இருக்கும்? பெரும்பான்மையா பொது அறக்கருத்துகள் இருக்கும், சிறுபான்மையா சமண கருத்துக்கள் இருக்கும். ஏன்னா அவர் சார்ந்தது சமண சமயன்றதுனால. தோல் கன்றை காட்டி பசுவிட்ட இருந்து பால் கறக்கிறது வந்து கொடியது அப்படின்றத அந்த இதுல பார்க்கிறோம். எடுத்துக்காட்டு ஓமையணி, நாறுவன முளைப்ப தாவா கெடாதிருத்தல், அறிவார் வல்லார் வினையாளனையும் பெயர், விதையாமை உரையாமை, எதிர்மறை தொழில் பெயர்கள், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுல மூன்று விதமான கருத்துக்கள் இருக்குது. நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன அப்படின்னு மூன்று விதமான வாழ்வியல் உண்மைகளை சொல்லக்கூடியது இந்த சிறுபஞ்ச மூலம். ஆசான் அப்படிங்கிறது வந்து தொழிலின் அடிப்படையில் அமைந்த ஒரு பெயர். ஸோ இதுவரையிலும் நம்ம வந்து சிறுபஞ்ச மூலத்தை குறித்த நம்ம வந்து சில நோட்ஸ் பார்த்துருக்குறோம், குறிப்புகள் பார்த்துருக்குறோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாமுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆக்சுவலாக தாவா அப்படின்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உங்களுக்கு அது இந்த இடத்துல நான் போடாமல் விட்டுட்டேன். விதியாமை உரையாமை வந்துட்டு எதிர்மறை தொழில் பெயர்கள், தாவான்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ரைட்டா? ஸோ இப்போ வந்துட்டு இதுவரையிலும் நம்ம பார்த்துருக்கோம் சிறுபஞ்ச மூலத்தினுடைய சில முக்கியமான குறிப்புகள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம அடுத்த நூல்களை நம்ம பார்க்கலாம். இதில் ரொம்ப சிறுபஞ்ச மூலத்தில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்காது, சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே பாயிண்ட்ஸ் இதில் வந்துடும். ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும் சீக்கிரம். அதனால் ப்ரிப்பரேஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். அதே சமயம் மெமரியில் வச்சுட்டு ரிவிஷன் பண்ணிகிட்டே படிங்க.
ஆல்ரெடி படித்த பாடத்தை, நேற்று படித்த பாடங்களை மறுபடியும் இன்றைக்கி ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்து புதுசாக படிங்க. அப்போ தான் மெமரியில் நின்றுட்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் போட்டுட்டு இருக்க வீடியோவும் சிலபஸை பேஸ் பண்ணி தான் போடுறோம். அதனால் நீங்கள் சிலபஸ் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள், எங்கள் தனியாக புக்ஸ்லேயும் ஒரு டைம் கோத்ரூ பண்ணுங்கள். கோத்ரூ பண்ணிவிட்டு தொடர்ந்து எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the very best. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.